தன்னுடைய பாரம்பரியத்தையும் தன்னுடைய கலாச்சாரத்தையும் கட்டி காக்கின்ற மாம்பெரும் மனிதன் தான் உயர்த்திரு ஐயா மோகன் இன்ஜினியர் அவர்கள். நாம் அறிமுகம். நம்ம பிறந்த ஊர் ஐயா
பிறந்தவர் வந்து உள்ளிக்கோட்டை கிராமம், மாவட்டம் உள்ளிக்கோட்டை கிராமம்.
உள்ளிக்கோட்டை, திருவாரூர் மாவட்டம். நம்ம தோட்டம் இருக்கிற இடம் ஐயா.
தோட்டம் இருக்கிற சுந்தரக்கோட்டை கிராமம்.
அப்ப சின்ன கண்ணு எங்கெங்க வச்சிருக்கீங்களோ அதுக்கு வலது புறமோ இடது புறமோ ரெண்டு வாழைக்கட்டை நடுங்க. ஒரு மூணு நாலு அன்னாசி நட்டின்னு சொன்னா வண்டும் வராது, பராமரிப்புற செலவும் கம்மி, சீக்கிரம் காய்ப்பு வரும், வீரியமாவும் காய்க்கும். அப்ப நம்ம குயிக்கர் அவதார தென்னங்கன்றுகளை பழுது இருக்கிற கண்ணுல நீங்க கண்டிப்பாக நட்டே ஆகணும். பசுமை பூமியில் மேம்படுத்தப்பட்ட சொர்ணவாரி என்ற நெட்டக்குட்டை வகை எத்தனை வருஷத்துல சார் காய்ப்பு வந்துச்சு?
இப்போ ஒரு ஆறு மாதம் இருக்கும் சார்.
ஆனா மூணு வருஷத்திலே காய்ப்பு வரும்.
ஆ,
சரியான பராமரிப்பு இல்லை ஆரம்பம்.
ஆமா,
அது ஆரம்பத்தில் கொஞ்சம் சொன்னல, அது மாதிரி கொஞ்சம் பராமரிப்பு கொஞ்சம்.
இருநூத்தம்பது காய்களுக்கு குறையாம காய்க்கும்.
ம்,
காயினுடைய வெயிட்டு ஆவரேஜா நானூற்றம்பது கிராம் ஐநூறு கிராம் இருக்கும். பருப்படத்தி நல்லா இருக்கும். என்ன கண்டு ஏன்னா இதனுடைய தாய் பார்த்தேன்னு சொன்னா நம்ம அந்த புவிசார் குறியீடு பெற்ற அந்த ரகத்தான் நம்ம பசுமை பூமியில கொடுக்கிற சொர்ணவாரி. அப்ப பசுமை பூமியில கொடுக்கின்ற சொர்ணவாரியா இருக்கட்டும், சம்பூர்ணவா இருக்கட்டும், சிரஞ்சி ஒன்னா இருக்கட்டும், சிரஞ்சி டூவா இருக்கட்டும், சஞ்சீவியா இருக்கட்டும், எல்லாமே அதை தான் நம்ம விவசாயிகளுக்கு கொடுக்கறதுனாலதான் மூணு வருஷத்துல காய்ப்பு வர்றது. இப்ப இதுல ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்கா சார்?
உரம் வைக்கிறது நீங்கள் தான் கிட்டத்தட்ட வைக்க போகிறீங்க.
உரம் வந்து சும்மா என்ன ஐயா வைக்க கூடாது, எல்லாரும் செய்யறத நீங்க செய்யக்கூடாது ஐயா.
ஆமாம்,
இங்க பாருங்க ஐயா, களைகளை இப்படி சுத்துங்க, இப்படி மேல் மண்ணை எடுத்து தூருக்கு அணைங்க. தூருன்னா இங்க அணைக்க கூடாது, தூருக்கு அணைஞ்சோன்னா இதுல ஒரு கேப் இருக்கணும்.
ஒரு அடி ரவுண்ட்
குட்டி ஒரு முக்கால் அடி விட்டுருங்க
ஆ ரவுண்டு கட்ட கூடாத காமிக்கிறேன்.
ரவுண்டு கட்டிடுவோம். ஏன் சார் ரவுண்டு கட்டிடுவோம்.
இங்க இருங்க, நான் எப்படி இறங்கு வரிசையில இருக்கா?
அண்ணா. இது வந்து ச சுற்றியும் பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும்
முழு வட்டம், புனல் வடிவம்.
ஆரம்பிச்சிருவோம்.
சார். என்ன அண்ணா, என்ன சார் சொல்ல கேட்டுக்கோங்க.
ஆமாம்,
என்ன பண்ணணுமோ நீங்கள் ஆள் ரெண்டு நாலு நாலு ஆள் விட்டு இது நான் இமீடியட்டாக பண்ண ஆரம்பிச்சிருங்க.
சரி, இமீடியட்டாக செஞ்சுருவோம் செஞ்சுருவோம்.
ஆமாம்,
இதை பாரு, மண் அணைச்சிட்டோமா? வறட்சியில இருக்கிற தென்னை மரம் தான் நூறு அடி உணவையும் தண்ணியும் தேடி போகும். நம்ம தென்னை மரம் பிராய்லர் கோழி. அப்ப நம்ம அந்த கெழுத்த உண்டு பண்ணன்னு சொன்னா ஐயா என்ன செய்யணும்னு சொன்னா, இந்த கழிவுகள் எடுக்கிறேன்னா இதை எடுக்கிறோமா, இதை எல்லாத்தையும் இதுதான் உரம்.
ஓ,
வெளியில் எங்கேயும் கொண்டு போகக்கூடாது.
காஞ்ச குப்பை மட்டை எல்லாம் இதுதான் உரம்.
ஆமாம்,
இதுதான் இப்படி பண்ணுனா களை வளருமா?
வரோம் வளராது.
நீங்க கேட்டீங்க,
நம்ம இவ்வளோ மரத்தையும் மட்டையும் வெளில கொண்டா போட்டோம் எல்லாத்தையும்.
நான் கேட்கிறேன். பொட்டாசு எங்க இருக்கு தெரியுமா? சாம்பல், எரிச்ச சாம்பல்.
சா சாம்பல்.
இந்த வேஸ்ட்
ம்,
இதுலதான் பொட்டாஸ் அதிகமா இருக்கு. அப்ப ஏன் நம்ம காசு கொடுத்து வாங்கணும்? இதை அரைச்சுதான் போடணும்னு கட்டாயம் கிடையாது. தண்ணி பாய்க்க வரும்போது ஒரு அருவா கையில எடுத்துருவாங்க.
கழிச்சு விட்ருங்க.
இதை துண்டு துண்டா வெட்டி இதுல போடுங்க. தண்ணி தூருகிட்ட பாயக்கூடாது, இங்க பாஞ்சா போதும். இது போட்டா என்ன நன்மைன்னு நம்ம பாக்குறோம்.
ஆ அண்ணா, இப்போ சார் சொன்னாருங்கல்ல ஒரு எதுங்க?
அடுத்து தென்னை மரம் வரப்பு பயிர்னு சொன்னேன். இப்ப தூர் மேடை ஆயிடுச்சா? வரப்பு மாதிரி ஆயிடுச்சா?
ம் ம் ம்
வரப்பு மாதிரி ஆயிடுச்சா? நம்மாழ்வார் ஐயா என்ன சொல்றாரு? இயற்கை விஞ்ஞானி, தென்னை மரம் எங்க நுனி சாயுது பாருங்க, அது பாரு நுனி சாயுது, அங்க உரத்தை வைக்க சொல்றாரு.
ம் ம்
அங்கதான் தண்ணியை பாய்க்க சொல்றாரு. இந்த இடத்துல தண்ணி பாய்க்காட்டும் மரம் வறட்சியால் குறும்பைகளை உதிர்க்காது.
ஈரம் இருந்துகிட்டே இருக்கும். ஈரம்
ஈரம் எனி டைம் இருந்துகிட்டே இருக்கும். முதல் பாயிண்டா. களைகள் வளராது. செடிகளுக்கு தேவையான காற்றோட்டம், வேரோட்டம், மண்ணில கரிம பொருள், மண்புழுக்களுடைய பெருக்கம், உழுதவன் உழவு உழுகிற வேலையை மண்புழு உழுதுகிட்டே இருப்பாங்க.
புழு ஃபார்ம் ஆகிடும். அதில் மண்புழு வந்துருச்சுன்னா மண்புழு பெரிய ஒரு
மண்புழு. அப்ப நீங்க ஒரு மாதத்துக்கு ரெண்டு தண்ணி பாய்ச்சாலும் உங்களுக்கு ஒரு எல்லா மரத்திலையும் குறும்பைகள் தங்க ஆரம்பிச்சிடும். தென்னை மர தூரு புனல் வடிவத்துல இருக்கணும். புனல் இதுல போட்டுக்கிட்டு இதுக்கு மேல ஆறு மாதத்துக்கு ஒருக்கா கொஞ்சம் ஆட்டு புழுக்க, காஞ்ச குப்பை, சாணி, பசுமை பூமியில ஆட்டு தோல் கிடைச்சா கொஞ்சம் போடுங்க. ஆட்டு தோல். ஒரு மரம் ஐநூறு காய் காய்க்கணும்னு சொன்னா நம்ம தாத்தா காலத்து பாட்டி காலத்து வைத்தியம், வீட்டுல பூனை செத்து போச்சா, நாய் செத்து போச்சா, ஆடு செத்து போச்சா, தென்னை மரத்து தூர்ல கொண்டு புதைப்பான்.
அவனா புதை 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 புதை
அந்த மரம் கொலை கொலையா காய்க்குமா? தென்னை மரம் சைவமா அசைவமான்னு கேட்டா தென்னை மரம் மிகப்பெரிய அசைவம். மீன் போட்டு பாருங்க, கருவாடு தூளை போட்டு பாருங்க.
மீன்
ஒரு ஐம்பது கிலோ ஆட்டுத்தோலை போட்டுக்கிட்டு அதுக்கு மேல ஒரு கிலோ தென்னை நுண்ணூட்ட சத்தை ஆறு மாதத்துக்கு ஒருக்கா போட்டுட்டு லைட்டா மேல் மண்ணை வறண்டி லைட்டா மூடுங்க. தென்னை மரம் மூணு மாதத்துல ஒரு பாலை ரெண்டு மீட்டர் ஆறு அடிக்கு வந்து நிற்கும். ஆறு மாதத்துக்கு ஒருக்கா ரெண்டரை கிலோ கற்பக ஆர்கானிக் கலப்போறோம், அரை கிலோ தென்னை நுண்ணூட்ட சத்து, எண்ணெய் எடுக்காத வேப்பம் புண்ணாக்கு கால் கிலோ, இருபது கிராம் பூம் பூம் பூஸ்டர். குழி எடுக்க கூடாது.
மேலே.
தண்ணி பாயும் போது ஆட்டுத்தோல் மட்டும்தான் அடியில போட்டு மண்ணை போட்டு மூடணும்.
ஏன் சார்? சார் இப்போ நமக்கு ஆட்டுத்தோல் அவைலபிலிட்டிக்கு இல்லை.
ஆ.
அது அது ஆட்டுத்தோல் இருக்கு இருக்கு.
பசுமை பூமியில இருக்கு.
ம், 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 ம்.
நீங்க சொல்ல ஒரு ரோடு இவ்வளவு ரூபான்னு இறக்கிடுவாங்க.
ஆ ஆ ஆ.
அதை வச்சு கொடுக்கறதுக்கு நம்மகிட்ட ஆள் இருக்கு.
ஓ.
நீங்க ஆட்டுத்தோல் அது வாடை அடிக்கும், அது சுமல் அடிக்கும். சார், பசுமை பூமி ஒரு விவசாய வளமாக்கி அந்த விவசாய உச்சாணி கொண்டு போறதான் பசுமை பூமியோட வேலை. நம்ம தயாரித்த இந்த பசுமை பூமியினுடைய பூம் பூம் பூஸ்டர்ல ஹியூமிக் ஆசிட் எண்பது பர்சன்டேஜ், பல்விக் ஆசிட் பதினஞ்சு percentage, bio potash two point five percentage, micro nutrients two point five percentage. ஆகையால் பசுமை பூமி விவசாயிகளுடைய லாப நோக்கோட குறைந்த விலையில் தரமான இந்த பூம் பூம் பூஸ்டரை தயார் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதுதான் இது இருக்கிறது. இதனுடைய செயல்பாடை இப்ப நம்ம பார்க்க போறோம். நான் கையில எடுத்திருக்கிறத பாருங்க, மில்லிகிராம். இங்க பாருங்க, இத மெதுவா போடுறேன். இப்ப எப்படி வேலை செய்யுதுன்னு பாருங்க. இதுதான் வேர் வளர்ச்சியை தூண்டி பயிர்களுக்கு வறட்சி, கோடையில தண்ணி பாய்க்க முடியலையா, பூம் பூம் பூஸ்டர் போட்டா வறட்சியை தாங்கும், பூச்சி நோய்க்கு எதிர்ப்பு திறன் கொடுக்கும், காய்கறிகள் டேஸ்டா இருக்கும். ஆல் இன் ஒன், எல்லா பயிர்களுக்கும்.
ஆர்கானிக் சத்துக்களை மட்டுமே உள்ளடக்கியது.
இதை வாழை, ரப்பர், காபி, நெல்லி, தேயிலை, பூச்செடிகள், நிலக்கடலை, பாக்கு, காய்கறிகள், தென்னை, ஏலக்காய் போன்ற அனைத்து விதமான பயிர்களுக்கும் பயன்படுத்தலாம்.
நம்ம பசுமை பூமியில சிரஞ்சீவி ஒன் மற்றும் சிரஞ்சீவி டூ கன்றுகள் வாங்கி காய்ப்புக்கு வந்த வாடிக்கையாளர்கள் யாருன்னு பார்க்கலாமா?
திரு அங்கையன் தேனி, திரு சுஜில் கண்ணன் தேனி, திரு ஆனந்த் முருகன் தேனி, திரு குழந்தைசாமி கர்நாடகா, திரு ஜெயமுருகன் தேனி, திரு உமேஷ் பழனி, திரு மாறன் காரைக்குடி, திரு திருவேங்கடம் சிவகாசி, திரு காளைபாண்டியன் சிவகங்கை, திரு ஜெயராமன் மரக்காணம், திரு ஜாய் குற்றாலம், திரு ராஜேந்திரன் மேட்டூர், திரு ஜோதி நாயுடு திருத்தணி, திரு மீத்தேன் கடையநல்லூர், திரு ஆஷிக் தென்காசி, திரு லோகநாதன் சேலம், திரு ராதாகிருஷ்ணன் கடலூர், திரு சுகுமார் மதுரை, திரு முத்துக்குமார் நாகப்பட்டினம், திரு கனகராஜ் சிவகங்கை, திரு மணிவாசகம் ராமநாதபுரம், திரு லக்ஷ்மணன் சங்கரன் கோவில், திரு ராமு அலியாநிலை, திரு விஜயகுமார் திருப்பூர், திரு தர்மராஜ் மங்களாபுரம், திரு குருநாதன் நிலக்கோட்டை, திரு செந்தில்குமார் பொள்ளாச்சி, திரு பாபு கும்பகோணம், திரு பாலா ராமேஸ்வரம், திரு முருகன் கீழாத்தூர்.
திரு மணிமேகலை கரூர், திரு சுப்பிரமணியன் பனங்குளம், திரு செந்தில் முருகன் ஆயங்குடி, திரு குமார் கைவினை வயல், திரு நாகராஜன் கடுக்காக்காடு, திரு பழனிசாமி திண்டுக்கல், திரு குமார் அந்தியூர், திரு இளங்கோ திருமணஞ்சேரி, திரு நவீன் பாண்டிச்சேரி, திரு சந்திரன் உடையநாடு, திரு சசிகுமார் உசிலம்பட்டி, திரு ஜோவின் தென்காசி, திரு முத்துராஜ் குரவன்குப்பம், திரு ரஞ்சித் உடுமலைப்பேட்டை, திரு கனகசபை தூத்துக்குடி, திரு அரவிந்தன் ஹரி உடுமலைப்பேட்டை, திரு யாஷிக் நத்தம், திரு ராஜாமணி உடுமலைப்பேட்டை, திரு ஜெய்சங்கர் கள்ளக்குறிச்சி, திரு அன்பு சென்னை, திரு பாலசுந்தரம் கோயமுத்தூர், திரு ஜான் சுரேஷ் திண்டுக்கல், திரு ஞானப்பிரகாஷ் ஆரணி, திரு பிரகாஷ் உடுமலைப்பேட்டை, திரு சீனிவாசன் நாயுடுபேட்டை, திரு கருணாகரன் நாயுடுபேட்டை, திரு உமேஷ் கண்ணூர், திரு ரங்கநாதன் கோயமுத்தூர், திரு நவாஸ் கர்நாடகா, திரு மணிகண்டன் விழுப்புரம்.